தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன், அசந்தேன்.
இந்து முன்னணி அமைப்பு நடத்தும் முருக பக்தர்கள் மாநாடு மதுரையில் வரும் 22ஆம் தேதி நடக்க உள்ளது. பா.ஜ., வி.ஹெச்.பி உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகளும் மாநாட்டு பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தன. பா.ஜ. நிர்வாகிகள் தங்கள் கிளை, பூத் கமிட்டியிலிருந்து மாநாட்டுக்கு தொண்டர்கள், முருக பக்தர்களை அழைத்து செல்ல வாகனம், உணவு ஏற்பாடுகளையும் செய்து வந்தனர். இந்த சூழலில்தான் ஞாயிறன்று மதுரையில் நடந்த பா.ஜ. மாநில, மாவட்ட, மண்டல நிர்வாகிகள் கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்றார். இந்த நிகழ்ச்சி 4 நாட்களுக்கு முன்பு திடீரென அறிவிக்கப்பட்டது. அறிவிப்பு வந்தது முதல் தமிழகம் முழுவதும் பாஜகவினர் அமித்ஷா நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளில் கவனம் செலுத்த போய்விட்டனர். இதனால் முருக பக்தர்கள் மாநாட்டு பணிகளில் தொய்வு ஏற்பட்டுள்ளதாக இந்து முன்னணி நிர்வாகிகள் தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடப்பது குறித்து சில மாதங்களுக்கு முன்பே அறிவிக்கப்பட்டுவிட்டது. எனவே அமித்ஷா நிகழ்ச்சியை கோவை, சேலம் அல்லது சென்னையில் நடத்தியிருக்கலாம். அப்படியில்லை என்றால் ஜூன் 22க்கு பிறகு மதுரையிலேயே நடத்தியிருக்கலாம். ஆனால் முருக பக்தர்கள் மாநாடு நடப்பதற்கு 14 நாட்களுக்கு முன்பு பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தை நடத்தியுள்ளனர். அதற்கான பணிகளில் ஈடுபட்ட கட்சி நிர்வாகிகளால் முருக பக்தர்கள் மாநாட்டில் உற்சாகத்துடன் ஈடுபட முடியாமல் போய்விட்டது. இனிவரும் காலங்களில் இதுபோன்ற சிக்கல்கள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் இந்து முன்னணி அமைப்பினர் கேட்டுக் கொண்டுள்ளனர்.